மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு நான் வந்து வாக்களித்தவன். அவங்களுக்கும் தெரியும், அண்ணனுக்கும் தெரியும். அவங்க சொன்னதெல்லாம் நான் நம்பினேன். கல்வி கடன் ரத்து செய்யப்படும், விவசாய கடன் ரத்து செய்யப்படும், மாணவர்கள் கடன் ரத்து செய்யப்படும். எதுவுமே பண்ணல. இப்ப மக்கள் சொல்றாங்க 2026 உங்க ஆட்சி ரத்து செய்யப்படும். என்னென்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் 1000 ரூபா நாங்க. அப்புறம் தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் 1000 ரூபா அப்படின்றாங்க. இப்ப இவங்களும் என்ன சொல்றாங்க? இனிமே 2026 தகுதி வாய்ந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்துவோம் என்று தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உச்சகட்டமா நீட்டை ஒழிப்போம், நீங்க டாஸ்மாக குறைப்போம் அக்கா கனிமொழி சொன்னாங்க. பெட்ரோல் லிட்டர் 75 ரூபாயா அப்படின்னு சொன்னாங்கல்ல, எவ்வளவு இப்போ? இப்ப பெட்ரோல் எரியுதோ இல்லையோ, இதையெல்லாம் நம்ம வயிறு எரியுது. நானும் நீட்டு ஒளிஞ்சிரும், கரண்ட் பில்லு மாசம் மாசம் வந்துரும். அந்த பஸ் சுந்தரா டிராவல்ஸ்க்குலாம் என்னைய வக்காலத்து வாங்கி பேச சொன்னாரு. பஸ் கட்டணம் குறைஞ்சிரும், வறுமையெல்லாம் போயிரும், 75 ரூபாய்க்கு பெட்ரோல் வந்துரும் அப்படின்னா நம்பிக்கிட்டே இருந்தேன். ஆட்சிக்கு வந்தாங்க, இடியா போ, ஆட்சியே போயிருச்சு, எந்த வாக்குறுதியும் வரல.